ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு எங்க வந்துட்டு இருக்கோம்னு பாத்தீங்களா? காஞ்சிபுரம் பட்டு சென்டருக்கு தாங்க வந்துட்டு இருக்கோம். பட்டு புடவை வாங்க நினைச்சீங்களா? அதாங்க இல்ல, கொடுக்க வந்திருக்கோம். ரொம்ப நாளா பாத்தீங்கன்னா என்னோட பட்டு சாரி, அம்மாவோட பட்டு சாரின்னு எக்கச்சக்கமா அப்படியே சேர்ந்துட்டே இருக்குங்க. ஆனா எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப காலத்துக்கு முன்னாடி எடுத்ததுனால அப்படியே கிளியற அளவுக்கு ரொம்ப டேமேஜா இருந்தது. என்ன பண்றதுனே தெரியாம வச்சுட்டு இருந்தோம். ஏன்னா எங்கேயாவது கட்டி போய் திடீர்னு கிழிஞ்சிச்சுன்னா ரொம்ப கஷ்டமா போயிரும் இல்லையா? அதனால அப்புறம் இன்ஸ்டா ரீல்ஸ் அப்படின்னு எல்லாத்துலயும் இந்த ஷாப்பை ரொம்ப பிரபலமா சொன்னாங்க. இங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ரேட் போட்டு எடுத்துக்குவாரு அப்படின்னு. அதனால தாங்க இங்க வந்திருக்கோம். ஸோ எனக்கு நல்ல ஒரு கேஷ்பேக் கிடைச்சதுனால உங்களுக்கு இந்த வீடியோவை நான் ஷேர் பண்றேன். ஸோ இந்த ஷாப் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் பூ மார்க்கெட்ல அமுதசுரபி ஹோட்டலுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்லேயே இருக்கு. நான் லொகேஷன் வீடியோல காமிச்சிருக்கேன்.
நம்ம இன்னைக்கு காஞ்சிபுரம் பட்டு சென்டருக்கு தாங்க வந்திருக்கோம். இது எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு பூ மார்க்கெட்ல அமுதசுரபி ஹோட்டல் பாருங்க. சோ அதான் அமுதசுரபி ஹோட்டல். அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்ல தான் வந்து நம்ம காஞ்சிபுரம் பட்டு சென்டர் இருக்கு. சோ இங்க எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னா, இது ஃபுல்லா பாத்தீங்கன்னா பட்டு சாரி தாங்க இருக்கு. ஃபுல்லா அம்மாவோட பட்டு சாரி எல்லாம் வேஸ்டா போகுது, எல்லாம் கிழிஞ்சு போகுது, ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு. என்ன பண்றதுன்னு தெரியல. எப்படி கட்டியும் கட்டிக்கவும் முடியாது, கட்டினாலும் வேஸ்ட் ஆகும் இல்லையா? அதனாலதான் இவர் காசு கொடுக்குறேன்னு சொன்னாரு. சரி எவ்வளவு கொடுக்குறாரு என்னன்னு பாக்கலாம்னு வந்திருக்கேன். நம்ம ஒரு ஒரு சாரிக்கு எவ்வளவு இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சூப்பரான சாரீஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. நல்ல டிஷ்யூ சில்க் இதெல்லாம் கொண்டு வந்திருக்கேன் பாருங்க. நான் வந்து இப்ப இந்த மூணு சாரி நான் வந்து இவர்கிட்ட கொடுக்க போறேன். இது எல்லாமே நம்ம ஓல்டு சாரி தான். சோ இது ஃபர்ஸ்ட் கொடுப்போம். இது எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறது கேட்போம். எல்லாமே நல்லா நிறைய ஜரி இருக்கிற சாரி தாங்க. பாருங்க எவ்வளவு ஜரிஸ் இருக்கு பாருங்களேன். இந்த சாரி தான் நான் கொடுக்க போறேன். ஆக்சுவலா இது பாருங்க கிழிஞ்சு போச்சுங்க. இனிமே இருக்கிறது வேஸ்ட், அதனால நான் கொடுக்க போறேன். சோ இது மூணுமே இப்ப நான் உங்கள்கிட்ட கொடுக்கலான்ட்டு இருக்கேங்க. இது மூணுக்கு எனக்கு ரேட் சொல்லுங்க, எவ்வளவு இருக்கு, எவ்வளவு ஆகும், எவ்வளவு போகும் அப்படிங்கறத சொல்லுங்க.
Okay madam, okay madam, okay madam.
கொஞ்சம் கிழிஞ்சிருக்கே பரவாயில்லைங்களா?
சரிங்க மேடம், பரவாயில்ல மேடம், பரவாயில்ல மேடம். டேமேஜ் எப்படி இருந்தாலும் பரவாயில்லைங்க மேடம், எடுத்துக்கலாங்க.
ஓகே. ஓ, அந்த பட்டு தான் உங்களுக்கு இது இல்லைங்களா?
இது நம்மளுடைய ஜரிகைக்கு தான் மேடம் வேல்யூ. இந்த சாரீஸ் வந்து டிஷ் சாரீஸ் மேடம்.
ஓ ஓகேங்க.
இது அடிக்கடி வாங்கிட்டு இருக்க சாரீஸ் மேடம்.
ம்.
சரிங்களா? இது வந்து முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இருக்கு மேடம். முப்பத்தி ரெண்டாயிரத்தி thirty two thousand five hundred இருக்கு மேடம் இந்த சாரீஸ்.
ஓ கொடுங்க. Thirty two thousand five hundred. ஆக்சுவலா இந்த ரேட்டுக்கு நான் எடுக்கவே கிடையாதுங்க. ஆக்சுவலா ரொம்ப கம்மியா தான் எடுத்து எனக்கு பயங்கர ஹாப்பியா இருக்கு. கம்மியா எடுத்து ஜாஸ்தியா கொடுக்குறோம் அப்படின்னு, அதான் கோல்டு மாதிரியே தாங்க இது. So thirty two thousand five hundred இருக்குன்னு சொல்றாரு. சரி பாக்கலாங்க. நிஜமா சொல்றீங்களா இல்ல வீடியோக்காக சொல்றீங்களா?
ஆமாங்க மேடம், வாங்கிட்டு தான் மேடம். ஏய் மேடம், இந்த மாதிரி சாரீஸ் அடிக்கடி வாங்கிட்டு இருக்கு. டிஷ்யூ சக்காரி சாரீஸ் வந்து நான் அடிக்கடி வாங்குற சாரீஸ் மேடம்.
சரி ஓகே ஓகே
இது காப்பீட்டு இந்த சாரீஸ் வந்தாவே நம்ம அடிக்கடி வாங்குறாங்க. கரெக்டா ரீசனபிளா ரேட் இருக்கு மேடம்.
சரி சரிங்க. அடுத்து இது பாக்கலாங்க. இது எவ்வளவுன்னா, இது கொஞ்சம் சிம்பிளா இருக்கு. பட் பாடியில ஃபுல்லா உங்களுக்கு அந்த ஜரி ஒர்க் இருக்கு. அது மாதிரி பார்டர் இருக்கும்.
இது ஊசி கோடு மேடம். இது டபுள் சைடு சின்ன சின்ன பார்டர் மேடம்.
ஆ சரி. ஆ
சரிங்களா? ஊசி கோடு ரெண்டாவது வந்துட்டு முந்தானை இருக்கு மேடம்.
பல்லு. ஆ
சரிங்களா? இது வந்துட்டு ஒரு எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இருக்கு மேடம்.
ஓ ஓ எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாங்க ஆக்சுவலா இந்த சாரி. பரவாயில்ல, நான் வந்து யூஸ் பண்ணிட்டேன். நல்லா யூஸ் பண்ணி அதை கட்டி அது கிழிச்சாச்சு. இப்ப கட்ட முடியாதுங்கிறனால நம்ம ரிட்டர்ன் பண்ணிருக்கோம். இது பாத்தீங்கன்னா எயிட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுக்குறாங்களாமா. ஸோ நெக்ஸ்ட் ஒரு நைன் இயர் சாரி நம்ம கொடுக்க போறோம். இது பாருங்க, நைன் இயர் சாரிங்க. நல்லா பெரிய சாரி, பல்லு ஃபுல்லா நல்லா கிராண்டா ஜரி ஒர்க் இருக்கு. டபுள் சைட் பார்டர்.
மேடம் இது ஒன்பது கஜம் மேடம்.
ஆமாங்க, ஆமா ஆமாங்க.
ஒன்பது கஜம் மேடம். மணிசால் புடவை மேடம். சரிங்களா? இது வந்து ஒரு ஐயாயிரத்தி நூறு ரூபாய்க்கு இருக்குங்க மேடம்.
ஐயாயிரத்தி நூறுங்களா?
ஐயாயிரத்தி நூறு ரூபாய்க்கு இருக்கு மேடம்.
ஐயாயிரத்தி நூறுங்க. நைன் இயர் சாரீஸ் பாத்தீங்கன்னா ஐயாயிரத்தி நூறு ரூபாய்க்கு இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம ரொம்ப நம்ம பாட்டி காலத்து புடவைங்க. இதெல்லாம் யாருமே கட்ட மாட்டாங்க கண்டிப்பா இப்போதைக்கு. ஸோ அதை நான் கொண்டு வந்திருக்கேன். ஐயாயிரத்தி நூறு ரூபாய்க்கு இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ டோட்டல் பண்ணி நமக்கு இன்னைக்கு எவ்வளவு நம்ம ஏர்ன் பண்ணி போறோம் அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். சரி சொல்லுங்க, டோட்டல் எவ்வளவு அப்படின்னு சொல்லுங்க.
மேடம் மொத்தம் வந்து நாற்பத்தாறாயிரத்தி நூறு ரூபாய்க்கு இருக்கு மேடம்.
நாற்பத்தி நாற்பத்தி ஆறாயிரத்தி நூறு ரூபாங்க.
நாற்பத்தாறாயிரத்தி நூறு ரூபாய்க்கு இருக்குங்க. ஃபார்ட்டி ஃபைவ் சிக்ஸ்
பாருங்க, ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் தான் எனக்கு பெருசா தெரிஞ்சுது. ஸோ எவ்வளவு?
நாற்பத்தாறாயிரத்தி நூறு ரூபாய்க்கு இருக்கு madam. Forty six thousand five hundred
ஓ, அப்ப போகும்போது ஒரு ஒரு பவுன் ஏதாவது வாங்கிட்டு போயிடலாம் கூட போட்டு இல்லைங்களா? பாருங்க, தங்கம் கொடுத்து நான் தங்கம் வாங்க போறேன்.
வாங்கிக்கோங்க மேடம், வாங்கிக்கோங்க,
ஆக்சுவலா இதெல்லாம் கொடுத்துட்டு இது ஞாபகமா ஒரு ஏதாவது ஒரு டூ ஒன் கிராம் டூ கிராம்ஸ்க்கு ஏதாவது வாங்கலாம் அப்படின்னு நான் பிளான் பண்ணிருக்கேங்க, ஒரு ஞாபகார்த்தமா இருக்கட்டும் அப்படின்னு. ஸோ பாருங்க, நம்ம வந்து வெள்ளியை கொடுத்துட்டு தங்கம் வாங்க போறோம். ஸோ இது நாற்பத்தாறாயிரம் ரூபாய்க்கு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. மேல ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் போட்டு கேட்கலான்ட்டு இருக்கேன். அட்ஜஸ்ட் பண்ணி தருவாருன்னு நினைக்கிறேன். அப்படிங்களா? தருவீங்களா?
வாங்கிக்கலாம் மேடம், வாங்கிக்கலாம் மேடம்.
பாருங்க, வாங்கிக்கலாம்னு சொல்லியிருக்காரு. ஸோ ரவுண்ட் பண்ணி நம்ம வாங்கிக்கலாம். ஸோ நம்ம வாங்கிட்டு போகலாம். எனக்கு பயங்கர ஹாப்பி.
ஸோ இது பார்த்தீங்கன்னா அம்மாவோட சாரீ பார்டருங்க. பாடியில டிசைன் இல்லாதனால இதை கட் பண்ணி எடுத்து வந்துட்டு இதுக்கு நல்ல கேஷ்பேக்கும் எனக்கு கிடைச்சது. இதே மாதிரி நீங்க கூட கொரியர்ல வெறும் பார்டர் மட்டும் கூட நீ அனுப்பிச்சுடலாம்.
இதே மாதிரி உங்ககிட்ட ஏதாவது ஓல்டு இதெல்லாம் இருந்தது, பட்டு சாரீஸ் எல்லாம் இருக்கு, பட்டு பாவாடை, பட்டு சாரி, பட்டு வேஷ்டி எதுவா இருந்தாலும் சரி, நீங்க இந்த காஞ்சிபுரம் பட்டு சென்டர் வந்துருங்க. சூப்பரா அண்ணா உங்களுக்கு செஞ்சு கொடுத்துருவாரு. ஆஹ் இந்த மாதிரி நல்ல உங்களுக்கு கேஷ்பேக், உங்களுக்கு நல்ல ஒரு கேஷ்பேக்கும் கிடைக்கும். மேல உங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணியும் போட்டு கொடுப்பாரு. ஸோ கண்டிப்பா விசிட் பண்ணுங்க. இந்த ஷாப்போட அட்ரஸ், போன் நம்பர் நம்ம வீடியோ மேல ஸ்க்ரால் ஆயிட்டு இருக்கு. அதுக்கு நீங்க கால் பண்ணி கேட்டுட்டு வரலாம். நீங்க வெளியூரா இருந்தா அதோட போட்டோ அனுப்பலாமாண்ணா?
ஆ போட்டோ அனுப்பலாம் மேடம்.
போட்டோ வீடியோ எது வேணாலும் அனுப்பலாமா புடவையோட?
ஆ அனுப்பலாம் மேடம். போட்டோஸ் அனுப்பலாம், நம்ம பார்த்து சொல்லிடலாம் மேடம்.
ஓ, கண்ணால பார்த்தே சொல்லுவீங்களா?
கோயம்புத்தூர் பார்த்து சொல்லிடலாம் மேடம், பார்த்து சொல்லிடலாம் மேடம்.
ஓ, கண்ணால பார்த்தே சொல்லிடுவாராங்க இது வாங்கலாமா வாங்கக்கூடாதா அப்படின்னு. சோ நீங்க வந்து போட்டோஸ் வீடியோஸ் நீங்க வேற சிட்டிஸ்ல இருந்தீங்க அப்படின்னாலும் பிரச்சனை இல்லைங்க. போட்டோஸ் வீடியோஸ் நீங்க அனுப்புங்க. கண்ணால பார்த்து இவர் வந்து அதை எடுக்கலாமா வேண்டாமா அப்படிங்கறத இவர் சொல்லிடுவாராமா. அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு பிரைஸ் சொல்லுமே, நான் கேஷ்பேக் எவ்வளவு அப்படிங்கறத சொல்லுவாரு. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க வாங்கிக்கலாம்.
ஓகே வேஸ்ட் வாங்கிக்கலாம் மேடம், பாவாடை வாங்கிக்கலாங்க, பிளவுஸ் எல்லாமே ஜரிகை எதுவாக இருந்தாலும் ஓகே மேடம்.
ஸோ வேஷ்டி எல்லாமே வாங்குவீங்க. ஆ ம்
நம்மளுக்கு ஜரிகை கொசரம் எடுக்கிறேன் மேடம்.
ஓகே ஓகேங்க.
நம்ம கடை வந்துட்டு பூ மார்க்கெட் அமுதசுரபி ஹோட்டலுக்கு நேரே வந்து லொக்கேட் இருக்கு மேடம்.
சரி, இப்போ வேற சிட்டிஸ்ல இருக்காங்கன்னா கொரியர் அனுப்பிச்சு விடுறதா?
ஒரு பண்ணிட்டு தான் இருக்கேன் மேடம், வாங்கிட்டு தான் இருக்குங்க மேடம், வாங்கிட்டு தான் இருக்கு மேடம்.
வாங்கிட்டு இருக்கீங்க. Okay okay.
நம்ம கோயம்புத்தூர்ல வந்துடுறாங்க மேடம்.
ஆ ஆ ஆ ஆ ஓகேங்க.
பொள்ளாச்சி, திருப்பூர், நம்ம மேட்டுப்பாளையம் இங்க இருந்தெல்லாம் வந்துடுறாங்க. மேற்கொண்டு வெளியூர்ல இருந்தாங்கன்னா கொரியர் பண்ணிடுறாங்க. நான் அதுக்கு தகுந்த மாதிரி ஜிபே பண்ணி நம்ம கொடுத்துருவாங்க மேடம்.
ஓகே ஓகே. பாருங்க, கொரியர் மூலியமா இவங்க வந்து இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வாங்கிக்கிறாங்க. நாங்களே வெளியில இருக்கோம் எப்படி வாங்குறது நீங்க கவலைப்பட வேணாம். கொரியர் மூலியமா வாங்கிக்கிறாங்க. சோ கண்டிப்பா நீங்க வந்து அது மாதிரி நீங்க சாரீஸ் கொடுத்து கேஷ்பேக் வாங்கிக்கலாம். சோ கண்டிப்பா அதெல்லாம் வந்து விசிட் பண்ணி பாருங்க. பை பை, thanks for வாட்சிங்.